அனைவருக்கும் வணக்கம். நான் சோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜூலை மாதம் ஜூலை மாத ராசி பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகரம் மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம், சரிங்களா? உங்கள் ராசிநாதன் சனி பாருங்கள், மூணாம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் வெற்றி ஸ்தானத்தில் இருக்கார். ரெண்டாம் இடத்துல ராகு கும்பராசியில் இருக்காங்க. அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். சொந்த வீட்டில் ரிஷபராசியில் இருக்காங்க. ஆறாம் இடத்துல சூரியனும் குருவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிதுன ராசியில் இருக்காங்க. ஏழாம் இடத்துல புதன் கடகராசியில் இருக்கார். எட்டாம் இடத்துல செவ்வாய் கேது சிம்ம ராசியில் இருக்காங்க. இதுதான் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். ஜூலை மாதம் பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி நடந்துடும். இருபத்தாறாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி, இருபத்தெட்டாம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் இந்த ஜூலை மாதம். மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு மாதம் சொல்லலாம். ஏன்னா ராசிநாதன் மூணாம் இடத்துக்கு போயிட்டார். ஏழரை சனி ஆல்ரெடி உங்களுக்கு முடிஞ்சுது. மார்ச் கடைசியிலே உங்களுக்கு எல்லாமே முடிஞ்சுது. இப்போ ராசிநாதன் மூணாம் இடத்துக்கு போகிறது ஒரு பக்க பலம் தான் உங்களுக்கு, சரிங்களா? முயற்சிக்காக முயற்சி எடுக்கிறதுக்காக என்ன வேணால் பண்ணுவீங்க நீங்கள். முயற்சி ஸ்தானத்தில் தான் உங்கள் மைண்டே போகும், சரிங்களா? இதை முடிச்சிடணும், இந்த வேலையை முடிச்சிடணும், நம்ம இந்த தொழில் ஆரம்பிச்சிடணும், இந்த இந்த வேலைக்கு ட்ரை பண்ணணும், இந்த பொருள் வாங்கிடணும், ஒன்று ஏதோ ஒன்று நீங்கள் நினச்சிருவீங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நடக்கும், சக்ஸஸ் ஆகும். ஏன்னா ராசிநாதன் மூணாம் இடத்துக்கு போனால் வெற்றி ஸ்தானத்துக்கு போகிறனால வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கனால ஃபுட் பாய்சன் வருங்க ஒரு விஷயத்தில் கவனமாக இருங்க. உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியே சாப்பிட்றது முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரெண்டில் ராகு படபடபடன்னு பேச வைப்பார், பிரம்மாண்டமாக பேச வைப்பார். நீங்கள் ஒன்று அடுத்தவங்ககிட்ட நல்லா பிரம்மாண்டமாக பேசுவீங்க, அது உங்களால் நிறைவேற்ற முடியாமல் போகும். அதனால் கொஞ்சம் வாக்குல வாக்கு ஸ்தானத்தில் ராகு இருக்கிறது ஒரு நெகட்டிவ் தான், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் குரு பார்வை உங்களுக்கு சரி செஞ்சிடும். அப்போ வருமானமும் ஒரு பக்கம் வரும், சரிங்களா? வருமானம் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம் தான் இருக்கும், சரிங்களா? ரெண்டில் ராகு இருந்தால் குடும்பத்துக்கு எடுக்கும், பணத்துக்கு எடுக்கும், பேச்சுக்கு எடுக்கும். ஆனால் அங்கே குருவோட பார்வை இருக்கிறனால அது அப்படியே தலைகீழாக மாற்றும். உங்களுக்கு பெருசாக பாதிப்பு வராது. உங்களுக்கு கேட்ட பணம் உங்களுக்கு கைக்கு வரும், கேட்ட உதவி உங்களுக்கு வர்றது, குடும்பத்தில் பிரச்சனை இருந்தால் கூட அதை சமாளிக்கிற மாதிரி இருக்கிறது, அத்தனை அமைப்புமே உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? குடும்பத்தில் பிரச்சனை இருந்தாலும் சமாளிப்பீங்க. ஏன்னா ரெண்டில் இருக்கிற ராகு குரு பார்வை இருக்கிறனால குரு ஒரு கண்ட்ரோலுக்கு ஒரு ஒரு இதில் கொண்டு வந்துடுவார். குரு வந்து ஒரு சேஃப்டி படுத்திடுவார். பூமிக்காரகன் செவ்வாய் வந்து பாருங்கள், எட்டாம் இடத்துல போய் மறையக்கூடாதுங்க. நாலாம் அதிபதி எட்டில் போய் மறையக்கூடாது. அம்மாவோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் கவனமாக போகணும். ஏன்னா நாலுங்கிறது வாகனம், அம்மா தாயார் குறிக்கிற இடம். அது எட்டுங்கிறது விபத்து, அசிங்கமானம். அதனால் அம்மாவோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வாகனத்து விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொத்து வாங்குறதுல வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்டெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வாங்க, செக் பண்ணி வாங்க. வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போங்க, சில பிரச்சனைகள்லாம் வரும், சரிங்களா? கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், சரிங்களா?
அஞ்சில் சுக்கிரன் இருக்காருங்க. சொந்த வீட்டில் சுக்கிரன் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. பூர்வீக சொத்து கிடைக்குங்க இந்த மாதம். ஒரு சில பேர்த்துக்கு பூர்வீக சொத்து கைக்கு வராமல் இருக்கவங்களுக்கெல்லாம் பூர்வீக சொத்து கைக்குடி வரக்கூடிய வாய்ப்பு அத்தனை அமைப்பும் உங்களுக்கு உருவாகும். அஞ்சில் சுக்கிரன் இருக்கிறது யோகம் தான். புத்திர பாக்கியம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் உங்களுக்கு. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் நிவர்த்தியாக போகுது உங்களுக்கு. அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? தெய்வ அனுகிரகம், குலதெய்வ அனுகிரகம். குலதெய்வத்துக்கு என்னென்ன செய்யணும்னு நினைச்சிங்களோ அதெல்லாம் உங்களால் செய்ய முடியும். குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் இருந்தவங்க, தடங்களாக இருந்தவங்களுக்கெல்லாம் குலதெய்வ கோயில் போகக்கூடிய வா வாய்ப்புகள் உருவாகும் இந்த மாதம். வாய்ப்பு நல்ல ஒரு வாய்ப்பு உருவாகும். சரிங்களா? ஆறாம் இடத்துல சூரியன் குரு இருக்காங்க. அரசாங்க வேலை ஒரு சில பேருக்கு கிடச்சிருங்க. சூரியன் குரு இருந்தாலே ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. சரிங்களா? அப்போ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா குருவோடு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமைப்பு. ஆறாம் இடங்கிற வேலை. அப்போ அரசாங்க வேலை ஒரு சில பேருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிரும் உங்களுக்கு. ப்ரைவேட் ஜாபில் இருக்கவங்களுக்கு கூட நல்ல ஒரு வாய்ப்பு தேடி வரும் உங்களுக்கு. ப்ரொமோஷன், வேலையில் ப்ரொமோஷன், பதவி உயர்வு, அரசாங்க மூலமாக உதவி கிடைக்கிறது, பெரிய மனிதர்களோட தொடர்பு கிடைக்கிறது, அரசியல்வாதிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லது நடக்கிறது, எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். நல்லது நடக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் மகர ராசிக்காரங்களுக்கு. சரிங்களா? கேட்ட கடனும் கிடைக்கும். ஏன்னா குரு ஆறில் இருந்தால் சுபக்கடன். ஆறில் பாவகிரகம்லாம் சம்மந்தப்பட்டுச்சுன்னா கடன் வாங்க முடியாது. கடன் வாங்கினாலும் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டுருவாங்க. குரு இருக்கிறனால கடனை வாங்கி சமாளிக்கிற மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. அப்போ சுப விஷயங்கள், சுபகாரியங்களுக்காக கடன் வாங்குற மாதிரி வரும் மகர ராசிக்காரங்க. லோன் அப்ளை பண்ணியிருக்கவங்களுக்கு லோன் அப்ரூவ் ஆகுங்க இந்த டைமில். சரிங்களா? நல்ல ஒரு கடன் சொல்லிடலாம். சுப கடனாக தான் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். நல்ல வேலை கிடச்சி, ப்ரொமோஷன் கிடச்சி, ஒரு சில பேருக்கு வேலையில் இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதம் உருவாகும். ஏழாம் இடத்துல புதன் இருக்கிறாங்க. அது ஒன்று நல்ல ஒரு அமைப்பு தான். அது ஏழாம் மதிப்பு ஏழாம் இடத்துல புதன் இருக்கிறனால உங்களுக்கு திருமணத்துக்கு உண்டான அமைப்பு, நல்ல நண்பர்களோட சேர்க்கை கிடைக்கிறது, புதிய நட்பு வட்டாரம் கிடைக்கிறது, நட்பு வட்டாரம் பெருசாகிறது, திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக அமையிறது, நல்ல வரன் தேடி வர்றது, இதெல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக அமைஞ்சிரும். லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு லவ் மேரேஜ் இந்த மாதம் சக்ஸஸ் ஆகும். அது உங்களுக்கு சாதகமாக தான் அமையுது. சரிங்களா? எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சில பேருக்கு உடம்பு உஷ்ண சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் கொடுத்து, பயில் சம்மந்தமான பிரச்சனை, மர்ம உறுப்பு சம்மந்தமான பிரச்சனைலாம் கொடுக்கும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காதுங்க. ஏன்னா ராசிநாதன் வலுத்து இருக்கிறனால பெரிய செலவுகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. சரிங்களா? சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அபாரமான வளர்ச்சிங்க. கண்டிப்பாக சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அபாரமான வளர்ச்சி, தொழிலில் லாபம், தொழில் அதிர்ஷ்டம், இதெல்லாமே கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு இடமாற்றம், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு ஊருக்கு போய் நான் வேலை பார்க்குறேன், இல்லை வெளியூருக்கு போய் வேலை பார்க்குறேன், இல்லை ட்ரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், இதெல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஏதோ ஒன்று உங்களுக்கு நடந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? ஆசை கனவு நிறைவேறக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மாதம். சரிங்களா? அதே மாதிரி முக்கியமாக சொல்லணுன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து பார்த்திங்கன்னா குருவோட பார்வை இருக்கிறதுனால இது வந்து அதை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி பேச்சில் வந்து கொஞ்சம் டப்பு டப்புன்னு பேசிடுவீங்க. இதுதான் முக்கியமான ஒரு அமைப்பு. நீங்கள் ஒன்று நினச்சிருப்பீங்க, அடுத்தவங்க வேறு மாதிரி பேசிடுவீங்க. அடுத்தவங்க உங்களை புரிஞ்சுட்டு இவங்க அப்படி பேசிட்டாங்க இப்படி பேசுவாங்க, வெளியே போய் சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? ஏன்னா வார்த்தைகளை சில பிரச்சனைகள் பேச்சினாலேயோ வார்த்தைகளாலே சில பிரச்சனைகள் போய் மாட்டிக்கிற மாதிரி வரும். ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது சின்ன ஒரு நெகட்டிவ். செவ்வாய் எட்டாம் இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறது அது ஒரு சின்ன நெகட்டிவ் தான். படபட படம் பேசிடுவீங்க, கோவப்பட்டு பேசிடுவீங்க. அதனால் வார்த்தைகளில் கவனமாக இருந்தீங்கனாலே இந்த மாதம் எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்கும். பேச்சில் மட்டும் கவனமாக இருங்க.
உணவு பழக்க வழக்க விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இரவு நேர பிரயாணங்களை கொஞ்சம் கவனமாக போங்க. ஏன்னா செவ்வாய் எட்டில் மறையக்கூடாது. அங்கே கேதுவோடு இருக்கிறதும் ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? கவனமாக இருக்கணும் இந்த மாதம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வந்து நீங்கள் பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பொதுவான பலன். சரிங்களா? july மாத ராசி பலன் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். சரிங்களா? இது வந்து கோச்சார பலன் சொல்லுவாங்க. நம்ம சந்திரன் வச்சு பார்க்குறோம். சந்திரன்கிறது என்ன? உடல், மனம். இப்போ ஒரு ஜாதகத்தில் சந்திரன் கெட்டு போனவங்களுக்கு பாருங்கள், உடம்பு கெட்டு போகும், மனசு கெட்டு போகும். சந்திரன் கேதுவோட சேரக்கூடாது, ராகுவோட சேரக்கூடாது, சனியோட சேரக்கூடாது. சனியோட சேர்ந்தாலும் புனர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு மனமும் உடலும் அவங்களுக்கு எப்படி இருக்குது அதை வச்சு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தான் ராசி பலன். சரிங்களா? உங்கள் உங்கள் மனம் எப்படி இருக்குது, உங்கள் ஆசை எப்படி இருக்குது, உங்கள் விருப்பங்கள் எப்படி இருக்குது, உங்கள் எண்ணங்கள் என்ன, நீங்கள் என்ன சிந்திக்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்க, இதுதான் நம்ம ராசி பலன் வச்சு பார்க்குறோம். இது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் பேசும். சரிங்களா? நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா சொல்கிறீங்க சார் நடக்க மாட்டேங்குது நடக்க மாட்டேங்குது நடக்க மாட்டேங்குதுன்னா இது வந்து பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தாங்க. உங்கள் சுயஜாதம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை மேட்ச் பண்ண முடியல. இப்போ ஒரு ராசிக்கு சொன்னால் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி கிடையாது. கடவுள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக படைச்சிருக்காரு. அதே மாதிரி தாங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்காது. அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம் பார்த்தா தான் துல்லியமாக தெரியும். இப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா லக்னம், லக்னம்ங்கிறது உயிர். சரிங்களா? ஜாதகத்தில் லான் போட்டிருக்கும் கட்டத்தில், பன்னெண்டு கட்ட கட்டத்தில் லான்னு ஏதோ ஒரு கட்டத்தில் லான் இருக்கும். லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். அப்போ லக்னம் உங்களுக்கு எப்படி செயல்படுது, நீங்கள் என்ன கர்மாவில் பிறந்திருக்கீங்க, நல்ல கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, உங்கள் மைண்ட் எப்படி இருக்குது, உங்கள் எண்ணங்கள் எப்படி இருக்குது, இனி என்ன நடக்க போகுது, என்ன கொடுப்பனையில் இருக்கீங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் பார்த்தா தாங்க நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமாக சொல்ல முடியும். இது நடக்கும், இது நடக்காது, இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்குது, இது இருக்காது, எப்போ சரியாகும், பத்து வருஷத்தில் ரெடி ஆகுமா, இல்லை இப்போ உங்களுக்கு ஜாதகம் பார்த்து உங்களுக்கு இப்போ ரெடியாக போதா, டைம் நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சா, இல்லை கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருக்கா, இதெல்லாம் பார்த்தா தாங்க நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். வான்மண்டலத்தில் நகரக்கூடிய கிரகங்கள் வச்சு தான், வான்மண்டலத்தில் கிரக கிரகங்கள் நகரக்கூடிய அமைப்பு வச்சு தான் நம்ம கோச்சார பலன் பார்க்குறோம். இது வந்து எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகாது. ஒரு சில பேருக்கு செட் ஆயிரும், ஆனால் எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகுமா? கண்டிப்பாக மேட்ச் ஆகாது. சரிங்களா? ஏன்னா கோச்சாரங்கிறது பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் பேசும், தனிப்பட்ட ஜாதகம் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஏன்னா நட்சத்திரம் இருபத்தேழு நட்சத்திரம் இருக்குது. இருபத்தேழு நட்சத்திரம் ராசி வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ராசி. பன்னெண்டு ராசியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்திலும் வந்து பார்த்திங்கன்னா மூணு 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 நட்சத்திரம் வரும். மேஷம் முதல் மீனம் வரைக்கும் மூணு மூணு நட்சத்திரம் வரும். அது என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்களும் சில இதெல்லாம் மாறுபடும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள், தனிப்பட்ட ஜாதகத்தை பாருங்கள், நீங்கள் என்ன அமைப்பில் பிறந்திருக்கீங்க, எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும், எப்போ நல்லா இருப்பீங்க, எப்போ செட்டில் ஆவீங்க, அத்தனையுமே உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பதில் சொல்லும். சரிங்களா? தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள். அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கே ஒரு டெசிஷன் எடுத்துடலாம், உங்களால் முடிவு எடுக்க முடியும். ஒரு லைஃப்னா இதுதான், இதை இதை எடுத்துகிட்டு நம்ம போயிட்டே இருக்கணும், இது பண்ணலாம், இது பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கே ஒரு வழி ஒரு வழி கிடச்சிருன்னு சொல்லலாம். ஆனால் ஜோதிடம்ங்கிறது ஒரு வழிகாட்டி தான். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.